அது ஜாபா
மச்சி பின்னாடி எல்லாத்தையும் தள்ளி விடு மச்சி. எல்லாம் பேரிகேட் வெளியே போக சொல்லு.
ஆர்சி வீட்டில் தான் இருக்கு. ஏய், நாங்கள் கிரவுண்டில் வந்து பாட்டு போட்டு இப்போ எடுத்து வா, சாயங்காலம் எடுத்து வரேன். இதெல்லாம் விட வேற யார்ட்டையும் கேட்டு ரெடி பண்ணி தரேன். சரி, நீ வேற யார்ட்டையும் கேளு, நாங்கள் ரெடி பண்ணுறேன். வேற உள்ள உட்காந்துருக்கேன் மேலே ஸ்டேஜில். ஆ நோ, நடந்துட்டு இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஒன்று முடியல. கேமரா இடம் இல்லை. முன்னாடி வரைய முன்னாடி வரைய யாருக்கு தெரியாதா? யாரு பாப்பா? கண்ணு பாப்பா தெரியும், ஓட்டணுமே. அந்த எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு உனக்கு தெரியுமா? எனக்கு மச்சானுக்கு தெரியாதா? மாமான்னு தெரியும் போது மச்சானுக்கு தெரியும் தெரியும். அது வா இஷ்டம். அது அது ஆனால் அது மேலே தான் நடந்து வரணும், இறங்கக்கூடாது கீழே. கைப்பிடிக்காம நடந்து வரணும். சாரத்தில் எப்படி கைப்பிடிக்காம நடந்து அந்த மாதிரி நடந்து வரணும்.
மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை புரிந்துள்ள ரம்மி ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த தலை சிறந்த விளையாட்டு வீரர் எங்களது அழைப்பை ஏற்று இந்த விழாவை புரிந்த ரம்மி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக இந்த கல்லாடை பொன்னாடையாக அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
இருக்கு. ஆமா, கொஞ்சம் இறங்க, திட்டுறாங்க, இறங்க. அத வேணாம், இறங்க.
இதனைத் தொடர்ந்து சசிகுமார் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
பசங்க தான் யாருமே யாரும் விட வேணாம். உங்களை எழுப்பி விடு. ஏய், கொஞ்சம் கொஞ்சம் இறக்கி விடுவாங்க.
இதனைத் தொடர்ந்து செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது.
நான் இங்க இருக்கீங்கன்னா கொஞ்சம் நவுந்துருங்கண்ணா, அப்படியே லைவ் தெரியாதுண்ணா.
மா மடியில் உட்காந்து இரு. இப்போ இப்போ தேவையில்ல, அந்த கேமரா ஓடுது.
சந்திர சந்திர அவங்களாம் அப்படியே தள்ளி விட்டு சந்திர.
இல்ல, ஏய் நீ உட்காரு, கேமரா ஓடுது, நான் பா பார்த்துட்டு இருக்கேனே. ஒரு ஒரு நாற்பது கிலோமீட்டர்
Next round ball Sundaram Memorial Lucky Star Thammampatti versus Arumavur Mettur Dev Brothers.
ஃபுல்லாக.
Ready to two players.
ம் ஏய் சஞ்சய், அவர் ஏய் சஞ்சய், அவர் நவுத்து சொல்றா, தலப்பா கட்டிட்டு பாரு, நிக்கிறாரு பாடுறா, வெயில்ல உட்கார சொல்றா. ஆமாம்மா, பால் பொங்கிருக்கீங்களா? ஆ ஆ ஓகே. ஆ
அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய இரு அணிகள் சுந்தரம் நினைவாக தம்மம்பட்டி லக்கி ஸ்டார், அதை எதிர்த்து விளையாடும் அல்பாவூர் மேட்டூர் தேவ் பிரதர்ஸ்.
அடுத்தபடியாக ஆட இருக்கின்ற அணிகள் தம்மாவட்டி.
ம்
அடுத்தபடியாக ஆட இருக்கின்ற அணிகள் தம்மம்பட்டி சுந்தரமணிய சுந்தரமணியாக அதை எதிர்த்தாலும் மேட்டூர் தேவ பிரதர்ஸ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அங்கே இருக்குது
Veppampatti third raid Veppampatti.
முப்பத்தேழு மாலை வந்து மேலே வந்த வரும், அவரோட விட மாட்டான், தள்ளி விடு. அடிக்கிறா வரவேற்பு மோளம் அடிச்சு பட்டாசு வச்சு வரவேற்பு. கிராமத்துக்கு கோவிச்சு கோவிச்சு கூடாது. அவங்கெல்லாம் நம்மளாம் பொறுமையாக வரவேற்பு இருக்கணும். புரியுதா ப்ரோ? அவங்களாம் ஸ்கோர் பார்க்க போட மாட்டாரு சரியா? நீ போட.